படம்னு எடுத்தால் இப்படி ஒரு படம் எடுக்கணும். நல்ல நடிப்பு, சூரியது நல்ல நடிப்பு, ஹீரோயின் நல்ல நடிப்பு, கதை எல்லாமே சூப்பராக இருக்குது. தாராளமாக பார்க்கலாம், ஃபேமிலியாக பார்க்கலாம், நல்ல என்டர்டெயின்மெண்ட், நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க.
சென்டிமெண்ட்லாம் எப்படி?
நல்லா இருக்கு.
காமெடி யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
நல்லா இருக்கு. சூர்யா ஆக்டிங் நல்லா இருக்கு. ஒய்ஃபா நடிச்சவங்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுண்ணா.
சென்டிமெண்ட்லாம் எப்படி?
சென்டிமெண்ட்லாம் சூப்பராக இருக்குது.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
சூரியோட ஆக்டிங் நல்லா இருக்கு. சூரியோட பயங்கரமாக இருக்குது.
தாய் மாமன் சென்டிமெண்ட் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியோட
மர்ம ஆக்டிங் நல்லா இருக்கு.
ஒரு அண்ணன் தம்பிங்களோட பிறந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல கதை. அருமையாக எடுத்திருக்காரு சூரி தம்பி. நல்லா மனசை தொட்ட படம். நல்லா இருக்கணும் அந்த தம்பி இன்னும் நல்லா நிறைய நடிக்கணும்.
யார் நல்லா நடிச்சிருக்காங்க?
சூரி தம்பியோட நடிப்பு அருமையான நடிப்பு. அவருக்கு மனைவியாக வந்திருக்கிறவங்களும் ஒரு நல்ல கருத்து, நல்ல பொறுமைசாலி, நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கு.
சென்டிமெண்ட்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா நடிச்சிருக்காரு.
சூரிக்கு பேரா வந்தவங்க எப்படி?
அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க.
காமெடிலாம் எப்படி?
எல்லாமே சென்டிமெண்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட
சூரிக்கு நல்லா ஒரு ஸ்டார்டிங் இது எல்லாமே.
என்ன மாதிரியான படம் இது?
தம்பி அக்காவை பத்தி ஃபுல்லாவே அப்படியே எனக்கு கனெக்ட் ஆச்சு.
உங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சா?
உண்மையாலுமே என் தம்பியை நான் ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஓகே ஓகே, புரியுது புரியுது. ஸோ எமோஷனலாக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
நாங்கள் ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம்.
ஓகே,
நல்லா இருக்கு.
சூப்பர், நல்லா இருக்கு. கதை, குடும்ப கதை நல்லா, ஸ்டோரி நல்லா அழகா சூப்பரா இருக்கு.
ஆக்ட் பண்ணிருக்காங்க?
எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணிக்கிறாங்க. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டம் இல்லை. நல்லா
வேற லெவல்னா சென்டிமெண்ட் இப்போ அழுவதானா வருது படம். இது ரெண்டாவது வாட்டி வந்து பாக்குறேன், வேற லெவலா இருக்குண்ணா படம்.
படம் எப்படி?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா.
படம் எப்படி இருக்கு?
படம் மச்சான் சூர்யா சார் தான் மஜா இருக்காரு. அதில் வந்து பவுனம்மா சிங்கர் அவங்க மஜா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்க கப்புள்ஸ்னா அவங்க செம்ம கப்புள்ஸு. அவங்கள மாரி வாழ்ந்தா வாழணும்ண்ணா. இதில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாமே கொஞ்சம் சண்டைலாம் போடாமல், சண்டை போடலாம், ஜாலியாக எப்பயுமே ஒன்றாமே இருக்கணும்ண்ணா.
தாய் மாமாவோட பாண்டிங்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குண்ணா. நான் வந்து அந்த அந்த கான்செப்ட் அது மட்டும் தான் இருக்கும்னு நினச்சேன் நான் படத்தில். ஆனால் உள்ளே வந்து பார்த்தா எல்லா ரிலேஷன்ஷிப்பும் இருந்ததுண்ணா உள்ள. படம் செம்மையாக இருக்குண்ணா.
யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
ரொம்ப பிடிச்சதுனா பவுனம்மா தான் மஜாண்ணா. அவங்க
எப்படி இருக்கு?
நல்லா தான் சார் இருக்குது. ஆனால் வந்து லாஸ்ட் சீன் தான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் படம் பார்க்குறவங்களுக்கு பார்த்தா புரியும் சார். அவ்வளோதான் சார். நல்லா ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், அவ்வளோதான். நல்லா சார்.
சென்டிமெண்ட்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் சார் இருக்குது. எல்லாமே எல்லா சீனும் நல்லா தான் எடுத்துருக்குறாங்க. நல்லா தான். சூர்யா ஆக்டிங்லாம் பயங்கரமாக சூப்பராக தான் இருக்குது. நல்லா தான் சார்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்?
அந்த கட்லி சீன் தான் சார்.
எதனால?
ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து கட்டில் ஒஞ்சிருது சார், அதனால தான் சார்.
நல்லா தானே இருக்கு படம். ஓகே, பார்க்கலாம்.
எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
அந்த தாய் மாமாவோட பாசம் அதெல்லாம் கரெக்டா நல்லா யார் ஆக்டிங் நல்லா பண்ணிருக்காங்க?
எல்லாம் நல்லா தான். எல்லாருமே நல்லா தான் பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு யாரோட ஆக்டிங் பிடிச்சது?
யாரு? பவுனுன்றவங்க நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப
யார் நல்லா நடிச்சிருந்தாங்க?
நல்லா நடிச்சிருந்து, தாய் மாமாவும் நடிச்சிருந்தாரு, அவங்க அக்காவும் நல்லா நடிச்சிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது.
ஓகே.